அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் யார் அந்த சார் என்று தெரியும் போது திமுக ஆட்சியே ஆட்டம் காணும் என்று முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியை அடுத்த கடம்பூர் சிதம்பரத்தில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் யார் அந்த சார் என்று கேள்வி எழுப்பும் துண்டு பிரசுரங்களை வாகனங்களில் ஒட்டும் நிகழ்வு நடைபெற்றது. இதனை முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினருமான கடம்பூர் ராஜு தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தை தமிழக அரசு சரியாக கையாளவில்லை என்று நீதிமன்றமே கண்டனம் தெரிவித்திருப்பதை சுட்டிக்காட்டினார். இந்த சம்பவம் தமிழகத்திற்கு தலைக்குனிவை ஏற்படுத்தியுள்ளது எனவும், திமுக ஆட்சிக்கு வந்தது முதல் வயது வித்தியாசமின்றி பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமைகள் நாள்தோறும் அதிகரித்து வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். இதுகுறித்து சட்டமன்ற கூட்டத்தொடரில் கேள்வி எழுப்புகின்ற போது Congress கட்சியை வைத்து திசை திருப்ப முயற்சியில் ஈடுபட்டனர் எனவும், ஆளுநர் வெளிநடப்பு செய்துவிட்டார் எனவும் அவர் குறிப்பிட்டார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் யார் அந்த சார் என்று தெரியும் போது திமுக ஆட்சியே ஆட்டம் காணும் என்று கடம்பூர் ராஜு தெரிவித்தார்.
ஒரு சார் என்று சொல்லுகின்றான். சார் என்று சொல்லி அந்த சாரிடம் நீ செல்ல வேண்டும் என்று சொல்லி சொன்னதாகத்தான் அன்றைக்கு செய்திகள்லாம் வந்தது, ஊடகத்தில் வந்தது, பத்திரிகையில் வந்தது. அன்றைக்கு வழக்கு பதிவு நேரத்தில் அது வந்தது. இன்றைக்கு அந்த சார் என்பது மூடி மறைக்கப்படுகிறது. இந்த அரசு அந்த சார் யார் அந்த சார் என்று கேள்வி கேட்டாலே இந்த அரசுக்கு அச்சம் ஏற்படுகிறது, பயம் ஏற்படுகிறது, பதட்டம் ஏற்படுகிறது. இதைத்தான் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் சட்டமன்றம் கூடிய முதல் நாளில் ஆளுநர் உரையில் நாங்கள் எல்லாம் சட்டமன்ற உறுப்பினர்கள் உங்களுடைய மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவருடைய தலைமையில் சட்டமன்றத்திற்கு அந்த யார் அந்த சார் என்று பேட்ஜ் அணிந்து நியாயம் கேட்ட நேரத்தில் ஆளுநர் உரை துவங்கிய நேரத்தில் நாங்கள் அந்த விவாதத்தை கிளப்புகின்றோம்.